நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு சிலர்லாம் இப்படி தான் சம்பாதிக்கணும்னு எழுதப்பட்ட விதி மாற்றவே முடியாது இல்லையா? ஒரு மனிதனுடைய எண்ணங்கள் செயல்கள் எப்படி இருக்கிறதோ அப்படி தான் சார் அவருடைய நிலைப்பாடு இருக்கும். அவருடைய கர்மாவும் அப்படி தான் நிலை நிலைத்திருக்கும். இவருடைய எண்ணங்கள் செயல்கள் எப்படி தூண்டி விடுதோ அந்த ரூட்டில் தான் அவர் போவார். அப்போது ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், இன்னும் நிறைய பேராமீட்டர்ஸ் இருக்குது சார். ஒரு குறுக்கு வழியில் ஒரு மனிதன் சம்பாதிக்கும் எண்ணங்கள் செயல்கள் அவன் ஜாதக கட்டத்திலேயே நிர்ணயிக்கப்பட்டுள்ளது சார். நிறைய விதிமுறைகள் உள்ளது இந்த குறுக்கு வழியில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, சூரியன் ராகு குரு இணைந்து ஒரு ஜாதகத்துல இருந்து அது ராகு சாரம் பெற்றிருந்ததுன்னு வைங்களேன், மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார் அவர்களுக்கு. இன்னும் அந்த ராகு குரு சூரியன் இணைந்து குரு பார்வையில் அமைந்துருச்சுன்னு வைங்களேன், மிகப்பெரிய யோகம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ மகர லக்னம் வச்சிங்க. மகர லக்னத்திற்கு நான்காம் இடத்துல அந்த சூரியன் உச்சம் பெற்று குருவும் கூடவே அமர்ந்து ராகுவும் அமர்ந்து அந்த சூரியன் ராகு குருவே அந்த தனுசு ராசியிலேருந்து குரு பார்த்தாருன்னு வைங்க, மிகப்பெரிய ராஜயோகம் சார். அந்த ராகு தசையில கொட்டி கொடுக்கும் சார் இவருக்கு. உச்சம் பெற்ற கிரகத்துடன் ராகு இணைந்து குரு பார்வையில் இருந்ததுன்னு வைங்க, மிகப்பெரிய ராஜ யோகத்துக்கு சொந்தக்காரன் இவர்கள். அந்த ராகு தசை வந்ததுன்னா மிகப்பெரிய பணபலத்தை கொட்டி கொட்டி கொடுக்கும் சார் இவர்களுக்கு. மிகப்பெரிய கோட்டீஸ்வர தர வரிசையில் இவர்களுடைய நேம்லாம் பதிவாகும். அது மட்டுமல்ல, சந்திரன் உச்சம் பெற்று அந்த இடத்தில் ராகு உட்கார்ந்திருந்தாலும் இந்த யோகத்தை கொடுக்கும் சார். சுக்கிரன் உச்சம் பெற்று மீனராசியில் உட்கார்ந்து ராகுவுடன் நினைவு பெற்றிருந்ததுன்னு வைங்க, அந்த ராகு தசை வந்து மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன். ஆடம்பர கார் பங்களா வீடுலாம் கட்டுவார் இவர். அந்த சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் ராகு அமர்வு பெற்றிருந்ததுன்னா மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன். குப்பையில் இருக்கிறவனுக்கு கோபுரத்தில் உட்கார வைக்கும் சார் இந்த சுக்கிரன். சுக்கிரனும் ராகும் இணைவு பெற்றிருந்தால் அந்த ராகு தசையில் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன். குறுக்கு வழியில் தான் வரும் இவர்களுக்கு. ராகுன்னாவே ஒரு பேராசை பிடித்த கிரகம். அவர்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் அவர்களுக்கு திருப்தி என்பதே இருக்காது சார். ராகுக்கு ஒரு கரடு முரடான கிரகம் சார் அது. மற்றவர்களை பற்றி கவலையே கிடையாது இவர்களுக்கு. மற்றவர்கள் மனசு வலிக்குதோ வலிக்கலையோ அதை பற்றியெல்லாம் இவர்கள், இவருடைய நோக்கம் பணம் சம்பாதிப்பது மட்டுமே. அது மட்டுமல்ல, சனி உச்சம் பெற்று அந்த துலா ராசியில் அமர்ந்து ராகுடைய நினைவு பெற்றிருந்தாலும் இந்த யோகத்தை கொடுக்கும் சார். மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரனா பாருங்க இந்த ராகு தசையில. செவ்வாயுடன் உச்சம் பெற்று செவ்வாய் உச்சம் பெற்று மகர ராசியில் அமர்ந்து ராகுடன் நினைவு பெற்றிருந்தா அந்த ராகு தசை வந்து இவர்களுக்கெல்லாம் கொட்டி கொடுக்கும்.
குரு உச்சம் பெற்று கடகராசியில் ராகுடன் இணை பெற்றிருந்தாலும் இந்த யோகத்தை கொடுக்கும். புதன் உச்சம் பெற்று கன்னி ராசியில் அமர்ந்து குரு பார்வையில் இருந்ததுன்னு வைங்க, மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் சார். கன்னி ராசியில் ராகு அமர்வு பெற்று குரு பார்வை இருந்தால் மிகப்பெரிய ராஜயோகம் கொட்டி கொடுக்கும் இவர்களுக்கெல்லாம். அது மட்டுமல்ல, இப்போ ஒரு விருச்சிக லக்னம்னு எடுத்துங்க. அந்த விருச்சிக லக்னத்துக்கு நான்காம் இடத்தில் குரு அமர்வு பெற்று அந்த குரு ராகு சாரம் வாங்கி அமர்ந்து அந்த குரு தசை வந்ததுன்னு வைங்க, மிகப்பெரிய ராஜயோகம் சார். ஏன் என்றால் குரு வக்ரம் பெற்ற சாரம் வாங்கியிருக்கு. அப்ப இவர்களுக்கெல்லாம் அந்த குரு தசை வர சொல்ல எக்கச்சக்கமான பணத்தை அள்ளி கொடுக்காம விடாது சார். இவற்றிற்கெல்லாம் முதல் விதி என்னன்னு கேட்டீங்கன்னா லக்னாதிபதி நன்றாக இருக்கணும். நான் சொல்லும் விதி விதிப்படி லக்னாதிபதி நன்றாக அமர்ந்து நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக அமைவு இருந்ததுன்னு வைங்களேன், இவர்கள் எல்லாம் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, ராகுவை போல் கெடுப்பார் இல்லை என்ற மாதிரி இவர்களுக்கெல்லாம் அள்ளி கொடுக்காம விடாது சார். இவர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன். சாதாரண சாதாரண ஒரு மனிதனா ஏழ்மை நிலைமையில் இருப்பான் அந்த மனிதன். ஏழ்மை நிலையில் இருக்கும் ஒரு நபரை ஒரு ராஜ கோபுர உச்சத்துக்கு உட்கார வச்சு, புகழ் உச்சியில உட்கார வச்சு அவர்களுக்கு பணத்தையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் கொடுத்து அழகு பார்க்கும் சார் இந்த ராகு. இப்படிப்பட்ட அமைப்புகள்ல உங்க ஜாதக கட்டத்துல இருக்கா பாருங்க. இப்படிப்பட்ட அமைவுகள் மட்டும் இருந்தால் பத்தாது, லக்னாதிபதி நன்றாக அமர்வு பெற்றிருக்கணும் எடுத்து பல வீடியோக்களில் சொல்கிறார். லக்னாதிபதி நன்றாக அமர்ந்திருந்தால்தான் எந்த விதத்திலும் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் அந்த லக்னாதிபதி மறைவாம, அந்த லக்னாதிபதி பகையாகவோ நீச்சமாகவோ இல்லாமல் பலம் பெற்று லக்னாதிபதி உங்க ஜாதகத்தில் அமர்வு பெற்று நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக அமைப்புல இருந்ததுன்னு வைங்களேன், அந்த ராகு தசை மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் நீங்கள் தான் சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. உங்க ஜாதகத்தை செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.